வணக்கம். சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியில் இணைந்திருக்கின்றோம். பதவியேற்ற முதல் நாளே இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி கட்டுப்பாடு நீக்கம் ட்ரம்ப். அமெரிக்காவை சீண்டிய ஹவுதி முகங்கொடுக்க நேர்ந்த பேரிழப்பு. போர் முடிவுக்கு வருகிறது முதல் முறையாக தெரிவித்த Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி. இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டமை யாருக்கு நன்மையோ இல்லையோ இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கும் பெரும் ஆதரவாக மாறியுள்ளது. அதாவது அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி மீதான அனைத்து கட்டுப்பாடுகளையும் நீக்குவதாக உறுதியளித்துள்ளார் என இஸ்ரேல் சேனல் 12 தெரிவித்துள்ளது. பதவியேற்ற முதல் நாளிலேயே ஆயுதங்கள் மற்றும் ராணுவ உபகரணங்களை அனுப்புவதில் தாமதம் ஏற்பட்டால் அதை அகற்ற அவரது குழு உறுதியளித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போர் மற்றும் லெபனான் மீதான தாக்குதல்களுக்கு பிடன் நிர்வாகத்தின் ஆதரவை எதிர்த்து ட்ரம்பை ஆதரித்து அமெரிக்காவில் உள்ள முஸ்லிம் தலைவர்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை தேர்வுகளால் ஆழ்ந்த ஏமாற்றம் அடைந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்களாலே ட்ரம்ப் வெற்றி பெற்றார், ஆனால் அவரது வெளியுறவுத்துறை செயலர் தேர்வு மற்றும் பிறவற்றில் நாங்கள் மகிழ்ச்சி அடையவில்லை என ட்ரம்பிற்காக முஸ்லிம்களை இணைத்து பிலடெல்பியா முதலீட்டாளரான ரஃபியுல் சௌத்ரி கூறினார். முன்னாள் ஆர்கன்சாஸ் ஆளுநரும் மேற்கு கரையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை ஆதரிக்கும் தீவிர இஸ்ரேல் சார்பு பழமைவாதியுமான மைக் ஹக்கபியை ட்ரம்ப் பரிந்துரைத்தார். அவர் குடியரசுக் கட்சியின் பிரதிநிதியான எலிஸ் ஸ்டெபானிக்கை ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதராக தேர்ந்தெடுத்தார். மேலும் அவர் காசாவில் நடந்த மரணங்களை கண்டனம் செய்ததற்காக ஐநாவை எதிர்த்து கடுமையான வார்த்தைகளை பிரயோகித்தார். இந்த நிர்வாகம் முற்றிலும் நியோகன்சர்வேட்டிவ்கள் மற்றும் மிகவும் இஸ்ரேல் சார்பு போருக்கு ஆதரவான மக்களால் நிரம்பியுள்ளது போல் தெரிகிறது. இது ஜனாதிபதி ட்ரம்ப் தரப்பில் தோல்வி என நிர்வாக இயக்குநர் ரெக்சினால்டோ நாசர்கோ கூறினார். காசா மக்களுக்கு ஆதரவாக செங்கடலில் தாக்குதல் நடத்தி வரும் ஜெர்மனில் உள்ள ஹவுதி இலக்குகளை குறிவைத்து அமெரிக்கா தொடர்ச்சியான இரண்டாவது இரவு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹவுதிகளின் முக்கிய 3 இலக்குகளில் உள்ள ஏராளமான ஆயுத சேமிப்பு வசதிகளை குறிவைத்து போர் விமானங்கள் உதவியுடன் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த இலக்குகளில் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் உள்ள கப்பல்களை தாக்குவதற்கு ஹவுதிகள் பயன்படுத்தும் மேம்பட்ட பாரம்பரிய ஆயுதங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உலகின் பரபரப்பான நீர்வழி பாதைகளில் ஒன்றான செங்கடலில் பல மாதங்களாக அமெரிக்கா உட்பட முக்கிய நாடுகளினுடைய கப்பல்களை குறிவைத்த ஈரான் ஆதரவு ஹவுதிகள் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போருக்கு பதிலாக அந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக அறிவித்திருந்தனர். ஹவுதி, ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகிய அனைத்து அமைப்புகளும் ஈரான் தலைமையிலான கூட்டணியின் ஒரு பகுதியாக செயற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பலஸ்தீன பகுதியில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரை இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் மீது தாக்குதல் நடத்துவதை நிறுத்தப் போவதில்லை என ஹவுதிகள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய இனப்படுகொலையை எதிர்த்தும் காசா மற்றும் லெபனான் மக்களுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியும் ஏமனின் தலைநகரான சனாவில் உள்ள தெருக்களில் நேற்று வெள்ளிக்கிழமை பெரும் மக்கள் கூட்டம் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தோனேசிய பிரதிநிதிகள் சபையின் நாடாளுமன்றங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்புக்கான குழு டெல் அவிவின் ராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிராக இஸ்ரேலின் உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேலின் உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு ஐக்கிய நாடுகள் சபையை வலியுறுத்தியுள்ளது என இந்தோனேசிய செய்தி நிறுவனமான ஆண்டரா தெரிவித்துள்ளது. ஈரானின் உச்ச தலைவர் அஜதுல்லா அலி ஹமேனியின் மூத்த ஆலோசகரான அலி லரிஜானி ஹிஸ்புல்லாவின் உயர் அதிகாரிகளை சந்திக்க லெபனானில் இருப்பதாக சவுதி டிவி சேனல் அல் ஹதாத் நேற்றிரவு செய்தி வெளியிட்டது. அடுத்து லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகளின் இடைக்கால படை வியாழனன்று தெற்கு லெபனானின் ஷாமாவில் உள்ள மேற்கு துறை தலைமையகத்தின் மீது பீரங்கி தாக்குதல் நடத்தியதாக கூறியது. இந்த தாக்குதலின் போது அமைதி காக்கும் படையினருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை எனவும் அவர்களின் ஒரு தளத்திற்கு மட்டுமே சிறிய சேதம் மட்டுமே ஏற்பட்டது என யுனிஃபில் ஒரு அறிக்கையில் மேலும் கூறியது. Ukraine உக்கு எதிராக ரஷ்யா தொடுத்துள்ள போர் மிக விரைவில் முடிவுக்கு வருவதாக அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி முதல் முறையாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் தெரிவாகி இருக்கும் நிலையில் அவரது அழுத்தத்தின் காரணமாக போர் முடிவுக்கு வருவதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில், போர் மிக விரைவில் முடிவுக்கு வருகிறது, ஆனால் அது எப்போது என்பது உறுதி செய்யப்படவில்லை. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவாகி இருக்கும் நிலையில் அவர் முன்னெடுக்கும் அணியின் கொள்கை அடிப்படையில் போர் மிக விரைவில் முடிவுக்கு வருகிறது என்றார். மேலும் உண்மையான அமைதி Ukraine மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் அவர் அழுத்தமாக குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே ஆட்சிக்கு வருவதற்கு முன்னரே Ukraine மீதான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என தேர்தல் பரப்புரையின் போது டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்தார். தமக்கு வரும் 24 மணி நேரம் போதும் Ukraine மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர என பல முறை அவர் தேர்தல் பரப்புரையின் போது குறிப்பிட்டிருந்தார். தற்போது ஜெலன்ஸ்கியும் போர் முடிவுக்கு வருகிறது, மிக விரைவில் முடிவுக்கு வர இருக்கிறது என தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி Ukraine போர் தொடர்பில் ட்ரம்ப் எடுக்கும் முடிவை பொறுத்தே தங்களின் அடுத்த நகர்வு இருக்கும் என Ukraine தெரிவித்திருந்தது. இதனால் ட்ரம்ப் ஆயுதம் வழங்க மறுத்தால் அல்லது தங்களுக்கு ஆதரவளிக்க மறுத்தால் ரஷ்யாவில் அணுகுண்டு வீசும் முடிவுக்கும் Ukraine வந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜப்பானில் அமெரிக்கா வீசிய அணுகுண்டின் 10ல் 1 பங்கு வலுவான அணுகுண்டை ஒன்றை தயாரிக்கும் நடவடிக்கைகளையும் Ukraine முன்னெடுக்க இருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. ஆனால் Ukraine உக்கு பில்லியன் கணக்கிலான ஆயுதம் மற்றும் நிதியை வழங்குவதை விட போரை முடிவுக்கு கொண்டு வருவதே புத்திசாலித்தனம் என டொனால்டு ட்ரம்ப் கருதுவதாக கூறப்படுகிறது. இதன் பொருட்டே Ukraine மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர அவர் விரும்புவதாகவும் கூறுகின்றனர். இத்துடன் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.